ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு ஜாதகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்று ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ல மட்டக்களப்பில இருந்து ஒரு தம்பி ஒரு ஆள் கதைச்சவர், முத்துக்குமார் என்று சொல்லி. அவருடைய அனுமதியோட இந்த ஜாதகத்தை இன்றைக்கு உங்களுக்கு நான் விளக்கலாம்னு சொல்லி இருக்கிறேன். சரிதானே? ஸ்கிரீன்ல ஜாதகம் வரும், அதை பார்த்துக் கொள்ளுங்க. அதாவது தாமத திருமணம். இப்ப அவருக்கு 40 வயசு நடந்து கொண்டு இருக்குது, 40 வயசுல நெருங்கிட்டு நடந்து கொண்டு இருக்குது, இன்னும் திருமணம் ஆகல. அவருடைய ரெண்டு கேள்வி இருந்தது, ஐயா எனக்கு திருமணம் ஆகுமா, குழந்தைகள் கிடைக்குமா, அல்லது திருமண வாழ்க்கையில எப்படி சன்னியாசியா போயிடலாமான்ற மாதிரி கேட்டவர். நான் சொன்னேன், சரி பரவாயில்ல தம்பி, அதுக்கு முதல்ல ஜாதகத்திற்கு அனுப்புங்க பாப்போம்னு சொல்லி நேற்று ஆன்லைன்ல கதைச்சவர். சரி, 17ஆம் தேதி 5ஆம் மாதம் மே மாதம் 1984ஆம் ஆண்டு பிறந்தவர். 17ஆம் தேதி 5ஆம் மாசம் 1984ஆம் ஆண்டு பிறந்தவர். 5:35, அதாவது காலையில விடியப்புறம் 5:35 பிறந்தவர், மட்டக்களப்புல பிறந்தவர். சரிதானே? அதாவது 17ஆம் தேதி 5ஆம் மாசம் 1984ஆம் ஆண்டு 5:35 அதிகாலையில மட்டக்களப்புல பிறந்த ஜாதகம். சரிதானே? சரி, இவருடைய பலனை கணிக்கிறதுக்காக ஜாதகத்தை ஜெனரேட் பண்ணி பார்த்த போது கேட்ட நட்சத்திரம் மேச லக்னம், விருச்சிக ராசி. அதாவது மேச லக்னம், விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம். சரிதானே? சரி, கிரகங்கள் எல்லாம் எந்த மாதிரி பொசிஷன் எடுத்து, அதாவது எந்தெந்த நிலைகள் எல்லாம் இருந்தவைன்னு சொன்னா, லக்னத்துல புதனும் சுக்கிரனும், அதாவது மேச லக்னமாகி லக்னத்துல புதனும் சுக்கிரனும், ரெண்டாம் வீட்டுல சூரியனும் ராகுவும், ஏழாம் வீட்டுல ஏழுல லக்னத்துக்கு ஏழுல சனியும் செவ்வாயும் துலாத்துல, எட்டாம் வீட்டுல விருச்சிகத்துல சந்திரனும் கேதுவும், ஒன்பதாம் வீட்டுல குரு. சரி, இவ்வளவுதான் ஜாதகத்தோட நிலைமை. அதாவது திரும்ப ஒருக்கா பார்ப்போம். அதாவது மேச லக்னம், விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம். ஸ்கிரீன்ல ஜாதகம் தெரியுது, அப்படியே பார்த்துக் கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா, இவருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, அப்படி நடந்தா குழந்தை கிடைக்குமா? இப்ப என்ன 40 வயசு நெருங்கிட்டார். சரி, இன்னும் திருமணம் ஆகல. மேச லக்னம், லக்னத்திலே புதன் திக்பலம், கூடவே சுக்கிரன் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதாம் அதிபதி ஆட்சியாகி லக்னத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்துல துலாத்துல சனியும் செவ்வாயும், ஏழாம் இடத்துல சனி திக்பலமாகி, ஏழாம் இடத்துல துலாத்துல சனி உச்சமாகி கூடுதலா திக்பலமாகி செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறார். எட்டுல சந்திரனும் கேதுவும், ரெண்டாம் வீட்டுல ரிஷபத்துல சூரியனும் ராகு. இதாங்க ஜாதகம். இந்த மனிதருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா? சரி, திருமணம் நல்லபடியா நடக்கணும்னா என்ன விதி?
அதாவது ராசி லக்னத்துக்கு 2ஆம் வீடு 7, 8 போன்ற இடங்கள் கெட்டு போகக்கூடாது. குரு கெட்டு போகக்கூடாது, சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. இவ்வளவுதானே. ராசி லக்னத்துக்கு 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் கெட்டு போகக்கூடாது. அதாவது ராசி லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி கெட்டு போகக்கூடாது. அதாவது ராசி லக்னத்துக்கு 2, 7, 8ஆம் இடங்கள் கெட்டு போகக்கூடாது. புத்திரகாரகன் குருவை கெட்டு போகக்கூடாது. 5ஆம் அதிபதியும் அஞ்சாம் இடமும் கெட்டு போகக்கூடாது. அதே போல களத்திரகாரகன் தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் கெட்டு போகக்கூடாது. குடும்பாதிபதி 2ஆம் வீட்டு அதிபதியும் கெட்டு போகக்கூடாது. இவ்வளவுதான் விதி, சரிதானே? இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு விஷயம் தெரியும் உங்களுக்கு, என்ன ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது லக்னத்துல 3 சுபர்கள் வலுத்து தொடர்பு கொள்ளினும். புதன் திக்பலமாக இருக்கிறார், சுக்கிரன் லக்னத்திலேயே இருக்கிறார், ஆட்சி பெற்ற குரு மூலத்திரிகோண வீட்டில இருந்து பாக்கியாதிபதியாகி லக்னத்தை பார்க்கிறார். இந்த மனிதருக்கு சாகிற வரைக்கும் மாத்தி போறதுக்கு உடுப்பு, அதாவது துணிமணி, சாப்பாட்டுக்கு என்றைக்குமே பஞ்சம் வராது. அதாவது அடிப்படையான விஷயங்களை கை வைக்க முடியாது. கொடுப்பன உள்ள ஜாதகம், சாப்பாடு, இருக்க வீடு, மாத்தி போறதுக்கு துணிமணி, உடுப்பு, அதுக்கு என்றைக்குமே பஞ்சம் வராது. என்னன்னு சொன்னா லக்னம் தனித்து இருக்குது. 3 மாபெரும் சுபர்களோட சேர்ந்து, அதாவது திக்பலமான புதனோடையும் சுக்கிரனும் அங்கதான் இருக்கிறார், குரு பாக்குறார் லக்னத்தை. சாப்பாடு துணிமணிக்கு எங்க என்றைக்குமே பஞ்சம் வராது. எங்க போனாலும் பிழைச்சு கொள்வார், இருக்கிற இடத்துல பிழைச்சு கொள்வார், சரிதானே? ஏன்னா யோக தசா புத்திகள் வாழ்க்கையில் நடந்தா எவ்வளவு தூரம் முன்னேறுவார் என்பதை பொறுத்து இருக்கு, சரிதானே? சரி, இப்ப இவருக்கு சந்திர திசையில ராகு புத்தி நடந்து கொண்டிருக்குது. 2023ஆம் ஆண்டு ஆரம்பிச்ச ராகு திசை, அதாவது சந்திர திசையில ராகு புத்தி 2025ஆம் ஆண்டு, அதாவது இந்த வருஷம் 5ஆம் மாசம் தான் முடிவடையுது. சந்திர திசையில ராகு புத்தி இப்ப நடந்து கொண்டிருக்குது. சந்திர திசை ராகு புத்தி என்று வரும்போது சந்திரன் வந்து மேஷத்துக்கு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் 4ஆம் வீட்டுக்கு அதிபதி. பௌர்ணமியில பிறந்திருக்கிறார் இவர். அதாவது சந்திரன் விருச்சிகத்துல நீச்சமானாலும் பௌர்ணமி சந்திரன், ஒளிமறைந்த சந்திரன், குற்றம் இல்லை. அப்ப இந்த சந்திர திசையில ராகு புத்தியில நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ராகு புத்தியில நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்? திருமணம் நடக்கணும்னு சொன்னா 3, 7, 11, மூன்றாம் இடம் அல்லது மூன்றாம் அதிபதி 7, 11 இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தொடர்பு பட்டாதான் திருமணம் நடக்கும், தொடர்பு வந்தாதான், சரிதானே? அப்ப இவருக்கு எப்ப திருமணம் நடக்கும் என்று சொல்லி பார்த்தா 11ஆம் அதிபதியான சனி 7ஆம் வீட்டுல உச்சமாகி திக்பலமாகி அவர் புத்தி நடத்தும் போது நிச்சயமா திருமணம் நடக்கும். ஏன்? சுக்கிரனோட பார்வையும் வாங்கி நிற்கிறார். அந்த சுக்கிரன் களத்திரகாரகன் மட்டும் இல்ல, 2ஆம் அதிபதியும் அவர்தான், இந்த ஜாதகத்துக்கு 7ஆம் அதிபதியும் அவர்தான், களத்திரகாரகனும் அவர்தான்.
சரிதானே? சந்திர திசை சனி புத்தியில சந்திர திசை சனி புத்தி அவருக்கு 2026 9ஆம் மாசம் துவங்குது. 2026 9ஆம் மாசம் சந்திர திசையில சனி புத்தி துவங்குது. சந்திர திசையில சனி புத்தியில டெபினட்டா, அதாவது கிறிஸ்ட கிளியரா மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லாம நிச்சயமா அவருக்கு திருமணம் நடக்கும். அதாவது எதனால திருமணம் நடக்கும்னா, இந்த பர்டிகுலர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் அதிபதி சுக்கிரன், 7ஆம் அதிபதி சுக்கிரன், களத்திர காரகனும் சுக்கிரன், நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்க வேண்டியதும் சுக்கிரன். சனியின் பார்வையில செவ்வாயின் பார்வையில கெட்டு போயிருந்தாலும் அவருடைய 7ஆம் வீடு சனியினுடைய இருப்பாலையும் செவ்வாயோட இருப்பாலையும் கெட்டு போயிருந்தாலும் ஆட்சி பெற்ற மூல திரிகோண வீட்டுல இருந்து குரு பார்க்கிறார் சுக்கிரனை. 9ஆம் வீட்டுல இருந்து லக்னத்தை குரு பார்க்கிறார், லக்னத்துல சுக்கிரன் இருக்கிறார். முதல்ல பாவத்துவம் செயல்பட்டு அதுக்கு பிறகு சுபத்துவம் செயல்படும். சரிதானே? அதாவது ராசி லக்னத்துக்கு 2, 7, 8ஆம் இடங்கள் கெட்டு குட்டிச்சோறாகி போயிருக்கிற நேரத்துல சிறு வயதிலேயே திருமணம் நடந்திருந்தா நிச்சயமா இந்த மனிதனுக்கு திருமண முறிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணத்தை நோக்கி நகர்ந்துரும். அல்லது ஒரு திருமண வாழ்க்கை பெரிய இடியப்ப சிக்கலாயிரும், நிம்மதி இருக்காது, ஒரே சண்டை சச்சரவா இருந்திருக்கும். சரிதானே? இவருக்கு திருமணம் ஆகாதது நல்லா, தாமத திருமணம் நிச்சயமா நல்ல வாழ்க்கை, அது எந்த டவுட்டும் தேவையில்லை. சரிதானே? சரி, அதாவது 7ஆம் அதிபதியாகி சனி செவ்வாயோட தாக்குதலை பெற்று அவரே களத்திர காரகனுமாகி அவரே நிலத்தை நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்க வேண்டியவருமாகி ஒரே நேரத்துல சனி செவ்வாயோட தாக்குதலை பெற்று கெட்டு குட்டிச்சோரா போயிட்டார். ஆனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார், நிச்சயமா திருமணம் நடக்கும். 11ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுல இருந்து 7ஆம் அதிபதியோட களத்திர காரகனோட சுக்கிரனோட பார்வையை பெற்றதுனால சந்திர திசை சனி புத்தியில நிச்சயமா திருமணம் நடக்கும். சரி, இவருக்கு திருமணம் நடக்கும் வந்து உறுதியாயிட்டது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இவருக்கு குழந்தை கிடைக்குமா? சிம்பிளா பார்க்கலாம். அதாவது மேஷத்துக்கு 5ஆம் அதிபதி யாரு? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சிம்மாதிபதி பௌர்ணமி சந்திர அதியோகத்துல இருக்கிறார், சந்திரனோட பார்வையில இருக்கிறார். அதாவது சூரியனுக்கு, அதாவது 5ஆம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவருமே சுக்கிரனுமே குருவின் பார்வையில் இருக்கிறார், திக்பலமான புதனோட சேர்ந்து இருக்கிறார். அது மட்டும் இல்ல, புத்திரகாரகன் குரு 9ஆம் இடத்துல மூல திருவோண வீட்டுல ஆட்சி பெற்றிருக்கிறார். நிச்சயமா ஒரு குழந்தைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, ஆண் வாரிசும் உண்டு உண்டு உண்டு. சரிதானே? இந்த பலன் தான் நான் நேற்று அவருக்கு ஆன்லைன்ல சொன்னது. மட்டக்களப்புல இருந்து முத்துக்குமார் என்று சொல்லி ஒரு தம்பி கலைச்சிருந்தவர். அவருடைய 42வது வயதுல 2026 9ஆம் மாதத்துக்கு மேல ஆரம்பிக்க இருக்கிற அவருடைய சந்திர திசை சனி புத்தியில நிச்சயமா திருமணம் நடந்து குழந்தைகளும் கிடைக்கும். சரிதானே? அதனால 7ஆம் அதிபதி சுக்கிரன் களத்திரகாரகன் எல்லாம் கெட்டு போய் இருந்தாலும் குருவின் பார்வையால சுபத்துவம் கிடைக்கிற போது முதல்ல பாவத்துவம் செயல்பட்டு அதுக்கு பிறகு அதன் பிறகு சுபத்துவம் செயல்படும் நிச்சயமா. சரிதானே? அத இந்த ஜாதகருக்கு 2026 9ஆம் மாதத்துக்கு மேல நிச்சயமா சந்திர திசை சனி புத்தியில திருமணம் நடந்து குழந்தையும் கிடைக்கும். சரிதானே? இது போல இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.